அனைவருக்கும் ஆ ஓகே, ஆரம்பிச்சிடுறேன் ஆரம்பிச்சிடுறேன். Okay sir, thank you. இனிய அவருடைய நல்நாள்ல இந்த மூணு நாள் பொங்கலை நம்ம எல்லாமே சிறப்பாக கொண்டாடினோம் தமிழ்நாட்டில். ஸோ அதே மாதிரி இன்னைக்கு காணும் பொங்கல் அங்கே கொண்டாடிட்டு இருக்காங்க அமெரிக்கால. ஸோ இந்த மாதிரி தருணத்துல நம்ம இந்த பொங்கல் பட்டிமன்றம் நடக்கணும்னு எங்களுடைய நிறுவன தலைவர் Cultural Art Association America Kesava Viswanathan கேட்டுக்கொண்டதற்கிணங்க அவர் மற்றும் இன்னும் அமைப்புகள்லாம் வந்து ஒரு அமைப்பு டெல்லி கலை இலக்கிய பேரவை மற்றும் தெற்கு வளைகுடா தமிழ் மன்றம் தெற்கு வளைகுடா தமிழ் மன்றம் அவங்களுக்கு சார்பாகவும் இந்த பட்டிமன்றம் பொங்கல் சிறப்பு பட்டிமன்றத்தை உங்களுக்காக வழங்குறதுல பெருமை உண்மையிலேயே மகிழ்ச்சியா இருக்கு.
Recording in progress.
ஆஹ் இந்த பொங்கல்ல அருமையான தலைப்பு, ஆஹ் பண்டிகை காலங்கள் நமக்கு வந்து பலப்படுத்துகிறதா பலவீனப்படுத்துகிறதா, நமக்கு தருவது பண்டிகை நமக்கு தருவது ப பலவீனமா பல பலமா பலவீனமாங்கிற ஒரு அருமையான தலைப்பை நமக்கு நடுவர் செந்தில்குமார் அவர்கள் தந்திருக்கிறார். ஆஹ் செந்தில்குமார் அவர்களை பத்தி நம்ம நான் எல்லாருக்கும் கொடுத்துருக்கேன், முடிஞ்ச வரைக்கும் அவங்க நோட்ஸ் கொடுப்பாங்க. இருந்தாலும் நான் ஒரு சில விடயங்கள் சொல்ல விருப்பப்படுறேன். அவர் வந்து இப்ப சமீபத்துல ஆஹ் வந்து சமீபத்துல ஒரு பட்டிமன்றம் பண்ணி சிறப்பா பண்ணி ஆஹ் அதை முதியோர் ஒரு காக ஒரு அருமையான பட்டிமன்றத்தை குவைத்துல நடத்திட்டு வந்தார். எல்லோரும் சார்பாக அவர்களுக்கு ஒரு நல்ல பலத்த கரவொலி கொடுத்து அவரை மகிழ்விக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக அவர் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் ஒரு ஆசிரியர், பள்ளி ஆசிரியர். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பட்டிமன்றம், ஆஹ் வழக்காடு மன்றம், இன்னும் நிறைய விஷயங்கள், பல ஊடகங்கள், பல ஆஹ் பல டிவி சேனல்ல நிறைய மக்கள் தொலைக்காட்சி, இன்னும் பல தொலைக்காட்சியெல்லாம் பேசியிருக்கிறாரு. அப்பேற்பட்ட ஆஹ் நல்ல விருதுகள்லாம் நிறைய விருதுகளை பெற்றுள்ளார். பெருமைக்குரியவர். இப்பேற்பட்ட பெருமகனார் இன்னும் நிறைய விஷயங்கள் அவரை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆஹ் என்ன சொல்றதுன்னா அவர் கும்பகோணத்தை சேர்ந்தவர். ஆஹ் அது மட்டுமல்லாமல் அவர் வந்து விருதுகளும் பரிசுகளும் பாராட்டுகளும் மத்திய அரசால் வழங்கப்பட்ட பாபா சாஹேப் அம்பேத்கர் விருது உள்ளிட்ட ஏராளமான விருதுகளும் பாராட்டுகளும் அடைமொழிகளும் இவருக்கு பல்வேறு அமைப்புகளால் வழங்கப்பட்டிருக்கிறது என்பது சிறப்புக்குரிய விஷயம். ஆஹ் இப்படி பல்வேறு நிலைகளில் பரிசுகளை பெற்றிருக்கிறார். அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு அரசின் பயிற்றுனராக குஜராத்தை சேர்ந்த ஏ என்ற கல்வி அமைப்பின் சார்பாக இவர் பாராட்டப்பட்டது சிறப்புக்குரிய நிகழ்வு. பல்வேறு பள்ளிகளுக்கு கல்லூரிகளுக்கு மாணவர்களுக்கான தன்னம்பிக்கை பற்றி தமிழ் திசை, வெற்றி கொடிக்கட்டு, தினமணி ஆகியவற்றில் எழுதியும் பல பரிசுகளை பெற்றுள்ளார். ஆஹ் பாதம் என்ற சமூக சேவை அமைப்பின் தலைவராகவும், கோவர்த்தன் இதையின் ஆசிரியராகவும், மக்கள் நாவலர் என்ற யூடியூப் சேனலில் கிரியேட்டராகவும் பல்வேறு பரிமாணங்களில் தனக்கென தனி பாணியை தனி முத்துரு நிலையை நோக்கி பணிந்து கொண்டிரு ப பணித்து கொண்டிருக்கிறார். இப்பேற்பட்ட பெருமகனார் இந்த நன்னாளில நான் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கூடிய விரைவில் அவர் இன்னும் பல வெளிநாடுகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் செல்ல இருக்கிறார். கண்டிப்பாக டெல்லி கலை இலக்கிய பேரவை அவருக்கு அதற்கான ஏற்பாட்டையும் செய்யும் என உறுதிமொழியையும் இந்த தருணத்தில் நான் பொங்கல் நல்வா பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சியில் கூறிக்கொள்வதில் பெருமை கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் அமெரிக்கா இன்னும் பல நாடுகளிலும் பல நாடுகளிலும் இருப்பவர்களும் இவர்களுடைய திறமையை கண்டு அவரை அழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தியை சொல்லி இப்பொழுது இவரை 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 பேச அழைக்கிறதற்கு முன்னாடி பேச்சாளர்களை அறிமுகப்படுத்துகிறேன். இந்த இதுல வந்து பேச்சாளர்களாக பல பலப்பட பலப்படுத்துகிறதுங்கிற அணியில நம்ம சொல்வேந்தர் கங்கா அவர்கள் பேசுறாங்க. இவங்களும் ஒரு சிறந்த பேச்சாளர். மஸ்கட்டை மஸ்கட்டை பணியாற்றியுள்ளார். இப்போது சென்னையில் வசிக்கிறார். உண்மையில் சிறந்த சொல்வேந்தர் மன்றத்திலும் பல நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டு ஆஹ் இன்னும் கொண்டிருக்கிறார். இப்பேற்பட்ட சொல்வேந்தர் ஸ்ரீ கங்கா அவர்கள் இந்த நிகழ்ச்சியை துவக்கி ஆரம்பித்து பேசுவார். அடுத்ததாக அந்த அதே பாலசுப்ரமணியன் தஞ்சாவூரை சேர்ந்தவர். நம்ம நடுவருக்கும் பக்கத்து ஊர் தான். இருந்தாலும் அவரும் பாலுசாரும் நல்ல நம்ம டெல்லி கலை இலக்கிய பேரவையில நிறைய நிகழ்ச்சிகள்லாம் பேசியிருக்கிறார். பேச்சாளர், எழுத்தாளர், இன்னும் நிறைய பன்முகம் கொண்டவர். ஆர்ட் அசோசியேஷன்லையும் நம்ம டெல்லி கலை இலக்கிய பேரவையும் நிறைய நிகழ்வுகள்லாம் கலந்து கொண்டு நம்ம இந்த இந்த நிகழ்ச்சிகளை கண்டினியூஸ் அந்த கொரோனா காலகட்டத்திலேருந்து நிறைய நிகழ்வுகள்லாம் பயின்றிருக்கிறார். அவரும் ஒரு பேச்சாளர், எழுத்தாளர், யூடியூபர், நிறைய அதாவது பாரதியார் சிறு சிறு கதைகள், இன்னும் நிறைய துணுக்குகள்லாம் அடிக்கடி அவங்கெல்லாம் போடுவாங்க யூடியூப்ல. உண்மையிலே ரொம்ப இதாக இருக்கும். உண்மையிலே அவங்க அந்த திறமையை கொண்டவர் வித்யாலட்சுமி அவர்கள். இப்பேற்பட்ட பெருமகனார் இந்த இவங்கெல்லாம் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பிக்கிறதுல நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்ததாக இறுதியாக இலங்கையிலிருந்து ஒரு பேச்சாளர் ஆஹ் வந்திருக்கிறார். அவர் புதுமுகம். அவர் வந்து இப்பதான் உள்ள நுழைவார். அவரு அவரை பத்தி நான் ஒரே வார்த்தை சொல்லிடுறேன். அவர் ஒரே நிமிஷம், பேரு மட்டும் நானும் புதுசு அவரு. உம் அவர் வந்து இரா கலைவேந்தன் கலைவேந்தன் பாலமின் கலைவேந்தன் அவர்கள் இலங்கையிலிருந்து வந்திருக்கிறார். உண்மையிலேயே ஒரு சிறந்த பேச்சாளர். ஆஹ் இப்ப நம்ம கதிரவன் கதிர கதிரவன் ஆஹ் க கலைக்கழகம் என்ற அதுல வந்து ஆஹ் உறுப்பினராக இருக்கிறார். சிறந்த பேச்சாளர். அவரும் இந்தியா வருவதாக இருந்தது இந்த இந்த மாதம் வர முடியாதனால் கண்டிப்பாக அடுத்த முறை சந்திப்போம். இப்பொழுது அவரும் சிறந்த பேச்சாளர், பேசுவார். இப்பொழுது இவள எல்லோரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டேன். இப்பொழுது மறுபடியும் மீண்டும் ஒரு முறை நடுவருக்கு நடுவரை ஆஹ் வருக வருக என்று வரவேற்று மற்றும் பேச்சாளர்களை அனைவரையும் வரவேற்று இந்த பட்டிமன்றத்தை நடத்தி தருமாறு செந்தில்குமார் ஐயா அவர்களிடம் இந்த சிறப்பான பட்டிமன்றத்தை பொறுப்பேற்று நடத்தி தந்து நிகழ்ச்சியை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மனம் கொண்ட தமிழினை மனம் கமலச் செய்திடவே தமிழே உன்னை வணங்குகிறேன், மனமாற வாழ்த்துகின்றேன். என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற பேச்சுலகின் பிதாமகர் பாட்டனார் ஸ்ரீமான் சுவாமிநாத மகாலிங்கம் அவர்களின் நினைவை போற்றி, பெருமதிப்பிற்குரிய நெறிகாட்டி வளர்த்து ஆளாக்கிய அன்பு தந்தை ஸ்ரீமான் எஸ் எம் குஞ்சதபாதம் அவர்களின் நினைவை போற்றி, அருமை கழுதகை நண்பர், இந்தியாவில் மட்டுமல்லாமல் உலகெங்கும் தன்னுடைய தமிழால் மாபெரும் தொடர்புகளை கொண்ட அருமைக்குரிய அழைப்பின் காரணமாக Indian Cultural Art and Association California America, தெற்கு வளைகுடா தமிழ் மன்றம், தில்லி கலை கலை இலக்கிய பேரவை ஆகியவை நடுவராக உங்கள் அனைவரோடு உரையாற்றுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன்.
இருக்காரு.
இந்த நிகழ்வை மிக சிறப்பாக லைவில் கொடுத்து கொண்டிருக்கின்ற எஷிதா மீடியா கலிபோர்னியா அமெரிக்காவைச் சேர்ந்த அதனுடைய நிறுவனர் அன்பு சகோதரர் கேசவ் விஸ்வநாதன் அவர்களுக்கும், தில்லி கலை இலக்கிய பேரவையினுடைய தலைவர் சொல்வேந்தர் பாலமுருகன் அவர்களுக்கும், மீண்டும் என்னுடைய கழுதகை நண்பர் தில்லி கலை இலக்கிய பேரவையினுடைய பொதுச் செயலாளர் ப குமார் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கி, இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கின்ற பார்க்க இருக்கின்ற அனைவருக்கும் இனிய தாமதமான பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து, அமெரிக்காவில் உள்ளவர்கள் காணும் பொங்கலை கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள், அவர்களுக்கும் எங்களால் உங்களை காண முடியவில்லை என்றாலும் நீங்கள் எங்களை காண்பதால் இந்த காணும் பொங்கல் உங்களுக்கு சிறப்பாகவே அமையட்டும் என்று வாழ்த்தி, என்னோடு பேச இருக்கின்ற பேச்சாளர் பெருமக்கள், அருமைக்குரிய சகோதரி கலிபோர்னியாவை சேர்ந்து தற்பொழுது சென்னையில் வசித்து வருகின்ற சொல்வேந்தர் பேரவையின் ஸ்ரீ கங்கர்களுக்கும், அந்த அணியைச் சேர்ந்த பக்ரைனை சேர்ந்த சொல்வேந்தர் பாலசுப்ரமணியன் அவர்களுக்கும், பலவீனப்படுகிறதே என்ற அணியில் பேச இருக்கின்ற கலிபோர்னியா அமெரிக்காவைச் சேர்ந்த அருமை சகோதரி வித்யாலட்சுமி அவர்களுக்கும், இலங்கையைச் சேர்ந்த பால மீன்மடு இரா கலைவேந்தன் அவர்களையும் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு பேச்சாளராக அவர்கள் பேச இருப்பதற்கு மனமாற வாழ்த்தி, ஒரு நல்ல தலைப்பு, பண்டிகை காலம் என்பது உறவுகளை பலமாக்குகிறதா பலவீனப்படுத்துகிறதா? பண்டிகைகள் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உறவுகளை புதிது புதிதாக கொண்டு வந்து சேர்க்கிறது. ஒவ்வொரு பண்டிகையும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு விதமான புதிய விஷயங்களை நமக்கு மகிழ்வை அதிகப்படுத்துவதற்காக தான் உருவாக்கப்படுகின்றன. ஆரம்ப காலகட்டத்தில் பண்டிகைகள் அதனால் தான் உருவாக்கவே பட்டது. அப்பொழுதெல்லாம் வாரத்தில் ஒரு நாளாவது குடும்பத்தினர் ஒன்றாக ஒரு நிகழ்வை கொண்டாடினர். அது பிற்காலங்களில் ஒரு மரபாக கடைபிடிக்கப்பட்டு பெரிய பண்டிகைகளாக பின்னாளில் உருவானது. ஆனால் ஒரு ஐந்து பண்டிகை அல்லது ஆறு பண்டிகைகளை தான் விழாக்களாக நாம் கொண்டாடுகின்றோம். இந்த சூழ்நிலை எதனால வந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் உறவுகளை பலப்படுத்த வேண்டிய ஒரு நிலையை இந்த காலகட்டம் உருவாக்கி தந்திருக்கிறது. அப்படி என்றால் உறவுகள் உறவுகள் பலவீனப்பட்டிருக்கிறது என்றே அர்த்தம். அப்படி பலவீனப்பட்ட உறவுகள் பலப்பட வேண்டும் என்பதற்காகவே இந்த தலைப்பை நம்முடைய குமார் சார் அவர்கள் என்னிடம் கேட்டார். அதற்கு ஏற்ப இந்த நிகழ்வை நாம் ஒருங்கிணைத்திருக்கின்றோம். அதுதான் உண்மையும் கூட. ஒரு பெண்மணி வந்து ஒரு நாட்டிய தாரகை. அவங்க என்ன பண்ணாங்க, ரெண்டு பெண் கிளிகள் வாங்கினாங்க. அந்த ரெண்டு பெண் கிளிகளையும் தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து ஒரு அழகான கூண்டுல வச்சு வளர்க்க ஆரம்பிச்சாங்க. அது ரொம்ப கெட்ட கெட்ட வார்த்தைகள்ல பேச ஆரம்பிச்சது. யார் வந்தாலும் வாடா போடா, என்னடி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு ரொம்ப கொச்சை வார்த்தைகளா பேசுது. இந்த நாட்டிய தாரகைக்கு ரொம்ப சங்கடமா போயிடுச்சு. ஏன்னா அவங்க நாட்டிய பாக்குறதுக்கு நிறைய பெரிய மனிதர்கள்லாம் வருவாங்க. அவங்க எல்லாம் வந்தா, டேய் வாடா உட்கார்றா, ஏ இங்க பாரு வந்திருக்கான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சது மனித குரல்ல. அது ரொம்ப சங்கடமா போயிடுச்சு. ஆனாலும் விலை உயர்ந்த கிளி வெளிநாட்டிலிருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த கிளிய பத்திரமா எப்படியாவது திருத்தணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணி அந்த ஊர்ல ஒரு திருக்கோவில்ல நல்ல பூஜைகளால் அந்த மக்களை நெறிப்படுத்தி வாழ்கின்ற ஒரு ஞானியிடம் எடுத்துட்டு போனாங்க. உடனே அவர் இந்த செய்தியை சொன்னாங்க. எடுத்துக்கிட்டு போய் சொன்னோன்னு அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்க பாருன்னாரு. பார்த்தா அங்க ரெண்டு கிளி, ஆண் கிளி, ஒண்ணு கோவில்ல மணி அடிக்குது, இன்னொன்னு தீபாராதனை காட்டுது. இந்த அம்மாவுக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி இந்த கிளியை எப்படி வச்சிருக்கீங்க அப்படின்னு. அதெல்லாம் பழக்க வழக்கம் தான்மா, நீ இந்த ரெண்டு பெண் கிளியையும் இங்க விட்டுட்டு போ, நாளே நல்லா திருத்தி காட்டுறேன்னாரு. சரின்னு இந்த அம்மா அந்த ரெண்டு விலை உயர்ந்த பெண் கிளியையும் கூண்டோட அங்க வச்சுட்டு வந்ததுங்க. இந்த ஆண் கிளிகளை இந்த ஞானி கூப்பிட்டார், இங்க வாங்க, இந்த பாருங்க, இந்த ரெண்டு கிளிகள் வந்திருக்கு பாருங்கன்னு சொன்னதுதான் தாமதம். அந்த ரெண்டு ஆண் கிளியில ஒண்ணு சூட தட்ட விட்டேரிஞ்சுது, இன்னொரு கிளி தலையில தட்டுனுச்சு. ஏய் என்ன பண்ணமோ அது நடந்துருச்சு, ரெண்டு பெண் கிளி வந்துருச்சு, வா கிளம்புவோன்னா அது ரெண்டுத்தையும் கூப்பிட்டுட்டு பறந்து போயிடுச்சு. அதாவது சேர்வார் தோஷம் அப்படி ஆயிடுது. இதை திருத்தலாம் அப்படின்னு அந்த ஞானி நினைச்சா இருக்கிறவங்க கெட்டு போயிடுறாங்க. உறவுகளை பலப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சு சில முயற்சிகள் செஞ்சா உறவுகள் பலவீனமாயிடுது. உறவுகள் வேண்டாம் காரணத்தினால பலப்படுது. உறவுகள் என்பது அது நம்முடைய ரத்த பந்தங்களாக இருந்தாலும் சரி, நட்பினால் கிடைக்கக்கூடிய சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் எல்லையற்ற அன்பு செலுத்தும் பொழுது ஏமாற்றங்கள் அதிகமாகின்றன. ஒருவருக்கு ஒருவர் பொறாமைகள். நம்ம எது செஞ்சாலும் ஒண்ணும் இல்லை, நீங்க நல்லா சாப்பிட்டாயிடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்டானத உறவு நண்பர்களோ பார்த்தா என்ன சொல்லுவாங்க, என்ன என்னாச்சு ஒரே பூரிப்பு போல இருக்கு, நல்ல ஊட்டமான இது போல இருக்கு, நல்ல வருமானம் அப்படிம்பாங்க. சரி, இப்படி சொல்றாங்களே நம்ம நினைச்சிட்டு கடந்து போனா சில உரிமையான நண்பர்கள் சொல்லுவாங்க, என்னடா அப்படி பொத பொதன்னு ஆயிட்ட, யானை மாதிரி இருக்க, அசிங்கமா இருக்கும்பாங்க. சரின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு அவன் ஜிம்முக்கு போய் உடம்பெல்லாம் குறைச்சா, என்னப்பா சுகரா, வேற எதுவும் டிபியா அப்படின்னு கேட்பான். அதாவது எது செஞ்சாலும் நம்ம உறவுகளும் நண்பர்களும் அதை எடுத்துக்கிறதே இல்லை. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நேற்று ஒரு பட்டிமன்றத்துல உரையாற்றுவோம். அப்போ ஒரு பேச்சாளர் சொன்னாங்க, சொந்த பந்தங்களை பத்தி குறை சொன்னா இப்ப எல்லாரும் கை தட்டுறோம், ஆனா ஒரு விஷயத்த நம்ம மறந்துடுறோம், நம்மளும் யாரோ ஒருத்தருக்கு சொந்த பந்தம் தான், அவங்க இது மாதிரி நம்மளை பத்தி நகைச்சுவையா கை தட்டினா எவ்வளவு சிரமமா இருக்கும், அதை நினைச்சு பாருங்க. நாங்க உண்மை. என்னுடைய வீட்டுல நான் பேச ஆரம்பிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே என்னுடைய தாத்தா என்னுடைய அப்பாவை சொல்லிதான் ஆரம்பிப்பேன். எங்க அப்பா உயிரோடு இருந்த வரைக்கும் எங்க அப்பாவின் பெயரை நான் மேடைகளில் சொல்வதில்லை. ஏன்னா அவங்கள்ட்ட சொல்லிட்டு வந்துடுவேன், இந்த நிகழ்ச்சிக்கு போறோம்பா, இந்த நிகழ்ச்சி இன்னார் நடத்துறாங்கன்னு. ஆனால் அப்பா மேடையில் அவர்களுக்கான மரியாதையை செலுத்துகிறோம். எங்க தாத்தா பேரை சொல்லிதான் நான் ஆரம்பிப்பேன், அவங்க தான் எனக்கு வழிகாட்டி மாதிரி. எங்க தாத்தா என்ன பண்ணாங்க, பன்னிரெண்டு பிள்ளைகள் எங்க தாத்தாவுக்கு. ஒவ்வொரு தீபாவளி பொங்கலை ஒவ்வொரு பையன் வீட்டுல கொண்டாடணும்னு வருஷப்படுத்துவாங்க. ஒரு பெரிய பையன் வீட்டுல தீபாவளினா அடுத்த பையன் வீட்டுல பொங்கல், அதுக்கு அடுத்த பையன் வீட்டுல தீபாவளி, இப்படி வரிசை கிரமமா வரும். யார் வீட்டுல தீபாவளி கொண்டாடணுமோ அங்க மத்த பெரியப்பா சித்தப்பா பசங்களோட வந்துருப்பா சித்தப்பா பசங்களோட வந்துருவாங்க. அவங்க ஒவ்வொருத்தரா வரும்போது வந்து பாத்தீங்கன்னா, அந்த முதல்ல வந்தாங்கல்ல அவங்களோட பையன் அன்றைய காலகட்டத்தில் அளவு சிறிதாக இருந்தாலும் மகிழ்ச்சி காலகட்டத்தில் அளவு சிறிதாக இருந்தாலும் மகிழ்ச்சி பெரிதா இருந்தது. இப்ப எனக்கு நாற்பத்தி நாலு வயசு ஆகுது. நான் பதினேழு வயது வரை அப்படி ஒரு கூட்டு குடும்பத்தில் வாழ்ந்தவன். பதினேழு வயதிற்கு பிறகு அந்த கூட்டு குடும்பம் இல்லாமல் அமும் பாதிப்பும் ஒரு விரக்தியை உறவுகளுக்குள் ஏற்படுத்தி விடுகிறது. அதுதான் உண்மை. இப்படி நானே பேசிட்டு இருந்தா குமார் சார் அப்புறம் தனி லைனுக்கு வருவார். என்ன சார் நீங்களே பேசிட்டு இருக்கீங்க? நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள்ல நிறைய விதம் இருக்கு. ஆனா நம்ம குமார் சாருக்கு ஒரு பெரிய பிளஸ் உண்டு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிகழ் நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி நீங்க நடத்துங்க, அதை வந்துடுறேன்னு போய் காஃபி சாப்பிடவோ இதுக்கோ போக மாட்டாரு. நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி நீங்க நடத்துங்க, அதை வந்துடுறேன்னு போய் காஃபி சாப்பிடவோ இதுக்கோ போக மாட்டாரு. கண்கொத்தி பாம்பா காதை தீட்டி வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் என்ன பேசுறோம், ஏதாவது கரெக்டா இருக்கா, ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக்கா. கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் அப்படின்னு நான்கு யுகங்கள். இந்த நான்கு யுகங்கள்ல இப்ப நம்ம இருக்கிற இந்த கலியுகம் இருக்கு இல்லையா, இதுல தர்மத்தின் அளவு எவ்வளவு இருக்கு அப்படின்னு பகவத்கீதையில சொல்லியிருக்காங்க. கிருத யுகத்துல நூறு சதவீதம் தர்மவான்கள், எல்லாருமே தர்மத்தை கடைபிடிப்பாங்க. திரேதா யுகத்துல எழுபத்தஞ்சு சதவீதம் தான் தர்மவான்கள், இருபத்தஞ்சு சதவீதம் அயோக்கியனா போயிட்டான். துவாபர யுகத்துல ஐம்பது சதவீதம், பாதிக்கு பாதி தர்மவான், பாதி பேர் கெட்டவனா இருந்தான். ஆனால் கலியுகத்தில் இருபத்தஞ்சு சதவீதம் தான் தர்மவான், பாக்கி எழுபத்தஞ்சு சதவீதம் கெட்டவனா அயோக்கியர்களா போயிட்டாங்கிறான். எப்ப அந்த கலியுகத்தில் இருபத்தஞ்சு சதவீதம்ங்கிறது குறைந்து கொண்டே வந்து கலியுகம் நிறைவை அடைகிறதோ அப்பொழுது தர்மம் என்பதே இல்லாமல் போகுங்கிறாங்க. நம்ம என்னதான் பண்ண முடியும்? இந்த கலியுகத்துலதான் நம்ம வாழ்றோம். கலியுகம். ஆனால் அத்தனை ஆண்டுகளும் இந்த கலியுகத்தில் துன்பத்தை அனுபவிக்க முடியுமா அப்படின்னா அதையெல்லாம் மீறி நல்ல இன்பமாக மகிழ்வாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது உறவுகளோடு.
Recording in progress.
ஆனால் அவர் பெரியவர் தான், நிச்சயம் அவருக்கு ஒரு நாற்பத்தைந்து வயதாவது இருக்கும். ஆனால் தோற்றத்தில் அவர் என்னை விட சிறியவராகவே தோன்றுகிறார். அன்பு சகோதரி சொல்வேந்தர் அமைப்பினுடைய அமைப்பை சேர்ந்தவர் ஸ்ரீ கங்கா அவர்கள் இப்பொழுது சென்னையில் வசிக்கின்றார். விரைவில் அவரை நம்முடைய குமார் சார் அவர்கள் நிச்சயம் ஒரு நேரடி நிகழ்ச்சியில் பேச வைத்து அவருக்கான ஒரு மாபெரும் மேடை வெளிச்சத்தை நிச்சயம் தர வேண்டும் என்று வாழ்த்துக்களோடு அவரும் அவருடைய குடும்பத்தினருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்து நம்முடைய தில்லி கலை இலக்கிய பேரவை ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த பன்னாட்டு சிறப்பு பட்டிமன்றத்தில் உறவுகள் பண்டிகைகளால் பலண்டிகைகள் உறவுகளை பலப்படுத்துகிறது என்ற அணியை துவக்கி வைத்து தலைமை உரையாற்ற அன்போடு அழைக்கின்றேன். வாங்க குமார்
தெளி தெளிவாக இருக்கு.
நல்லா கேக்குதா?
சார், உங்களுக்கு மேடத்தோட வாய்ஸ் கேக்குதா?
கேக்குது கேக்குது, நல்லா கேக்குது.
பழையன கழிதலும் புதியன புகுதலுமாய் போகி பண்டிகையில் தொடங்கி பாலும் நெய்யும் தேனும் பொங்கலோ பொங்கல் என்று பொங்கி பல் போனாலும் சொல் போகாதென்று கரும்பை அசை போட்டு கொண்டே பேசிக் கொண்டிருக்கும் பெருசுகளின் நடுவே ஜல்லிக்கட்டில்
ஒரு நிமிஷமா, ஒரு நிமிஷம், உங்க வாய்ஸ் கேட்கல. ஒரு நிமிஷம், உங்களுடைய குரல் நம்ம எல்லாருக்கும் பாக்கி எல்லாருக்கும் கேக்குதா? கங்கா மேடத்தோட வாய்ஸ் கேட்கல.
நடுவர் போல இருக்கு.
மற்ற இல்லை, எங்களுக்கு தெளிவாக கேட்கிறது.
ஆஹ் நடுவர் சரியா கேட்கல போல இருக்கு. பாலு சார், நீங்க மியூட் போட்டிருக்கீங்க.
நடுவர் சார், உங்களுடைய இதுல ப்ராப்ளம்
எங்க எல்லாரும் எல்லாருக்கும் கிளியரா கேக்குதுயா?
கேக்குது, கொஞ்சம் சரி பண்ணிக்கங்க, ஆரம்பிங்க.
உங்களுக்கு தான் ஏதோ இடையூறா இருக்கு. ம்.
நடுவர் நடுவருக்கு கேக்குறதா நான் பேசுறது?
நடுவர் அவர்களுக்கு நான் பேசுறது கேக்குதா?
குரல் தெளிவாக இருக்கிறது. எங்களுக்கு குரல் தெளிவாக இருக்கிறது.
ஆஹ் ஆமா, எனக்கும் எல்லாரும் பேசுறது கேக்குது, நடுவருக்கு கேக்குறதான்னு தெரியல.
ஒரு நிமிஷம்.
ஆ,
நான் கதைக்கிறது கேட்குதா எல்லாருக்கும்?
குரல்
என்னுடைய குரல் கேக்குதா?
உங்க குரல் கேக்குது.
குரல் வளம் சிறப்பாக இருக்கிறது.
உங்களுடைய குரல் கேட்
நீங்கள் பேசுவதும் நன்றாக கேட்கிறது.
கேக்குது. இப்ப சார் பாலசுப்ரமணியன் சார், உங்களுக்கு மேடத்தோட குரல் கேக்குதா?
கேட்கிறது ஐயா, தெளிவாக கேட்கிறது.
கை காட்டுங்க. கேக்குதுன்னா எனக்கு மட்டும் கேட்கல.
கேக்குது கேக்குது. இல்ல இல்ல, எனக்கு நீங்க பேசுறதும் கேக்குது, அவங்க பேசுறதும் கேக்குது, எல்லாரும் பேசுறதும்
அன்பு சகோதரர்
ஆஹ் எனக்கு எல்லாரும் குரல் கேக்குது.
கேக்குது, தெளிவா கேக்குது.
புதுக்கோட்டையிலிருந்து சீனிவாசன் என்னுடைய அன்பு சகோதரர் இணைந்திருக்கிறார். Welcome welcome ஆசிரியர் சீனிவாசன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
கேக்குதே சார், எல்லா பேரும் கேக்குது.
குமார் சார், எனக்கு மேடத்தோட சத்தம் மட்டும் கேட்கல, அதை கொஞ்சம் என்னன்னு பாருங்க.
இல்ல, அனைவருக்கும் கேட்கிறது.
பாருங்க, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. சையத் சார் பாருங்க
உங்களுடைய அலைபேசி எதை ஏதோ இடையூறாக இருக்கும் என்று கருதுகிறோம்.
சரி மேடம், நீங்க பேசுங்க. அப்ப நீங்க பேசுங்க மேடம்.
ஆ
நான் கதைக்கிறது கேக்குதோ?
ஆ நீங்க பேசுறது கேக்குது சார்.
கேட்கிறது.
மத்த எல்லாரும் பேசுறது கேக்குது. நடுவரோட இதுலதான் ஏதோ ப்ராப்ளம் நினைக்கிறேன் ஆடியோல.
சரி,
ஐயா, நீங்க மட்டும் வெளியில போயிட்டு வெளியில போயிட்டு திரும்ப மீண்டும் உள்ள வாங்க.
சார், கொஞ்சம் யாராவது ஆரம்பிங்க சார், கொஞ்சம் லேட் பண்ணிட்டு இருக்கேன். அதை இல்லட்டா பாலு சார் ஆரம்பிங்க, அவங்க பேசுவோம்.
மேடம் நீங்க பேசுங்க.
யாராவது ஆரம்பிங்க.
கங்கா மேடம் நீங்க பேசுங்க.
பேசுங்க பேசுங்க ஸ்ரீகங்கா மேடம்.
பழைய முதலுமாய் போகி பண்டிகையில் தொடங்கி பாலும் நெய்யும் தேனும் பொங்கலோ பொங்கல் என்று பொங்கி பல் போனாலும் சொல் போகாது என்று கரும்பை அசை போட்டுக்கொண்டே பேசிக் கொண்டிருக்கும் பெருசுகளின் நடுவே ஜல்லிக்கட்டில் வேட்டியை மடித்து கட்டண்டா என்று மார்த்தட்டி கொள்ளும் மாமனுக்கு மஞ்ச தண்ணி ஊத்தின காலம் பறந்து மறந்தே போச்சு. இப்போ மாமனுக்கு கஞ்சி தண்ணி கூட ஊத்த ஆள் இல்லாம இருக்கு. இப்படி போயிட்டு இருக்கிற இந்த காலத்துல உறவுகள் நம்மளை நம்மை பண்டிகை காலங்களில் பலப்படுத்துகிறதா அல்லது பலவீனப்படுத்துகிறதா? எவ்வளவு அழகான ஒரு தலைப்பு.
உறவின் பலத்தை அறிந்து அன்புடன் அமர்ந்திருக்கும் நடுவருக்கும், பலவீனம் என்று நம்மை கூறினாலும் உறவுகளுக்காக ஏங்கி அமர்ந்திருக்கும் எதிரணியினருக்கும், தமிழின் மூலம் பலப்பட்டிருக்கும் என் தமிழ் உறவுகளுக்கும் முதற்கண் என் வணக்கத்தையும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களையும் கூறி தோ இந்த பட்டிமன்றத்தில் முதலாவதாக எங்க எங்களோட சொந்தங்கள்ல ஒரு பெரியப்பா, அவர் ஆரஞ்சு பெரியப்பான்னு கூப்பிடுவோம் நாங்க. அவர் பேரு ஜவந்தீஸ்வரன். எவ்வளவு அழகான பேரு பாருங்க. அந்த ஆரஞ்சு பெரியப்பா என்ன பண்ணுவார் தெரியுமா? நெத்தியில நல்ல பட்டைய போட்டுக்கிட்டு, நெஞ்சில கதர் சட்டைய போட்டுக்கிட்டு, ரெண்டு கையில மஞ்ச பையில கரும்பு, வாழைப்பழம், ஜாங்கிரி, லட்டு, மைசூர் பாக்கு, அதிரசம் இப்படி எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு நடக்க முடியாம நடந்து வந்து எங்க வீட்டுல வந்து ரெண்டு மஞ்ச பையும் குடுப்பாரு பாருங்க. அதுல கிடைக்கும் பாருங்க ஒரு சந்தோஷம். அடடடடடா, அந்த கரும்பை விட அவரோட சிரிப்பு இனிப்பா இருக்குங்க. இப்படிப்பட்ட பொங்கல் எல்லாம் செலிப்ரேட் பண்ண நம்ம எல்லாம் இப்ப எப்படி செலிப்ரேட் பண்றோம்? வாட்ஸ்அப்ல அதே பெரியப்பா இப்போ மூணு நாள் முன்னாடி ஒரு மெசேஜ் அனுப்புறாரு, இனிய பொங்கல் வாழ்த்துக்கள், இப்படிக்கு அன்புடன் சக்தி மசாலா. நான் கூட யோசிச்சேன், என்னடா இப்படி அன்புடன் சக்தி மசாலான்னு அனுப்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பெரியப்பாக்கு பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லணும், எங்களை எல்லாரையும் பார்த்து மறுபடியும் அந்த ரெண்டு மஞ்ச பையில கரும்பு இனிப்புமா குடுக்கணும்னு ஆசைதான். ஆனா வயசான காலத்துல அவரால் வரவும் முடியல, வர டிஸ்டன்ஸ்ல நாங்களும் இல்ல. ஆனாலும் அவருக்கு தெரியுதோ தெரியலையோ, புரியுதோ புரியலையோ, அந்த வாழ்த்துக்கணும்னு ஒரு மனசு இருக்கு பாத்தீங்களா? பேசுறாங்களே, அங்கேருந்து ஒரு ஆர்டர் போட்டா இங்க இருக்கிற பெரியப்பா கரும்பு கடிக்கிறாருல, அந்த சந்தோஷம் வருமாங்க. என்னதான் நீங்க பலவீனம்னு சொன்னாலும் உறவுகள் எப்பவுமே பண்டிகை காலத்துல பலப்பட்டு தாங்க இருக்கு. இன்ஸ்டால யாரோ ரெண்டு பேரு ரீல்ல ஆடுறாங்க, சொய் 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 சொய். இத பாத்துக்கிட்டு ரீல் வாழ்க்கையில ரியல் வாழ்க்கையில மறந்து போறவங்க நடுவுல அந்த சொய் சொயின்னு ஆடுறாங்களே, அதுல என்ன வார்த்தை வருது பாருங்க. கையளவு நெஞ்சத்துல கடலளவு ஆசை, இதுல உறவெல்லாம் சேர்ந்து இருக்கும் போது நம்மளுக்கு என்ன கவலை? இப்படிதான் எங்க பாட்டை கூட அந்த நேரத்துல பாடி ஆடுறாங்க. எதனால ஆடுறாங்க நினைக்கிறீங்க? ஏன்னா அந்த உறவுகளை பத்தி அட்லீஸ்ட் மனசுல நினைச்சிட்டு சந்தோஷமா ஆடுறதாவது தோணுது இல்ல, அங்கதாங்க பலமே இருக்கு. முன்னாடி எல்லாம் சின்ன வயசுல நாங்க ஐஐடில பிறந்து வளர்ந்தோம். ஐஐடில பாத்தீங்கன்னா போகி எப்படி நாங்க கொண்டாடுவோம் அப்படின்னா, அங்க ஐஐடி ஃபுல்லா மரமா இருக்கும். அப்போ காஞ்சு போன இலையெல்லாம் கீழே விழுந்திருக்கும். நாங்க எல்லாரும் போட்டி வச்சுப்போம். எங்களோட ஆஹ் பக்கத்து பக்கத்து வீட்டுல எல்லாரும் சேர்ந்து போயிட்டு அந்த இலையெல்லாம் அள்ளிட்டு வந்து யார் இருக்குல்ல பெரிய குப்பை குப்பைய வந்து கூட்டுறாங்க இந்த போகி பண்டிகையில கொளுத்தி விடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அதை கூட்டி நாங்க பயங்கர சந்தோஷமா அந்த மோளம் எல்லாம் அடிச்சுக்கிட்டு போகி பண்டிகையை செலிப்ரேட் பண்ணுவோம். அதே பாத்தீங்கன்னா பொங்கல் அன்னைக்கு எல்லாருமா சேர்ந்து ரங்கோலி போடணும், யார் இருக்கிறதுலே பெரிய பொங்கல் கோலம் போடுறோம் அப்படின்னு அதுல போட்டி தான் இருக்குமே தவிர பொறாமை என்னைக்குமே இருந்தது கிடையாது. அதே மாதிரி ஜல்லிக்கட்டை நியூஸ்ல தான் கேட்க முடியும். அப்பெல்லாம் நியூஸ்ல கேட்டுக்கிட்டு மரீனா பீச்ல போய் உட்கார்ந்து சுண்டலை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு அந்த காலம்லாம் கண்டிப்பா போச்சுன்னு ஃபீல் பண்ணதான் செய்யறோம். ஆனாலும் இப்பவும் இப்போ ரீசெண்டா இப்போ நடக்கிற விஷயங்கள்லயும் ஜல்லிக்கட்டு நியூஸ் நம்ம பார்க்கதான் செய்யறோம். நம்ம பொங்கல் அன்னைக்கு ரங்கோலி போடதான் செய்யறோம். நம்ம போகி அன்னைக்கு கொளுத்ததான் செய்யறோம். உறவுகள் எல்லாம் சேர்ந்தும் போது நம்மளால நேர்ல போய் பார்க்க முடியாட்டாலும் அட்லீஸ்ட் ஒரு வீடியோ கால் பண்ணி இதோ பாடுற மச்சான் இதோ பண்றோம்டா அப்படின்னு சொல்லும் போது எப்படிங்க பலப்படாம இருக்கும்னு நினைக்கிறீங்க? சரி, அப்பெல்லாம் என்ன பண்ணுவோம், நம்ம எல்லா கசின்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வந்து ஒன்னா சேர்ந்து விளையாடி கும்மாளம் போட்டு கூத்தடிச்சு ஒருத்தர் ஒருத்தரை கிண்டல் பண்ணிக்கிட்டு அவ்வளோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா நம்ம என்ஜாய் பண்ணுவோம் இல்லையா? இப்போ அந்த மாதிரி முடியலையேன்னு கண்டிப்பா ஃபீல் பண்ணதான் செய்யறோம். ஆனா இப்பவும் பண்டிகை காலங்களில் எல்லா உறவுக்கும் ஒரு போன் அடிச்சு, இல்ல ஒரு வீடியோ கால் பண்ணி, இல்ல நம்ம என்ன செய்யறோங்கிறத ஒரு வீடியோ எடுத்து அட்லீஸ்ட் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாவது போட்டு யாரையாவது மிஸ் பண்ணிட்டோம்னா அவங்க ஸ்டேட்டஸ்லயாவது பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உறவுகள் சேரும் போது கிடைக்கிற அந்த ஒரு சந்தோஷம், அந்த டைம்ல நம்மளோட பலமே அந்த உறவுகள் தான் அப்படின்னு தோணும். எவ்வளவோ சண்டை சச்சரவு இருக்குதாங்க செய்யும். ஒரு குடும்பம்னு வந்துருச்சுன்னா சண்டை இல்லாமலோ இல்ல பொறாம போட்டி இல்லாமலோ இருக்கவே இருக்காது. ஆனா இந்த மாதிரி பண்டிகை காலங்கள், அதுவும் பொங்கல், தீபாவளி இதெல்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கிறிஸ்துமஸா இருக்கட்டும், ரமலான் பண்டிகையா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் இந்த பண்டிகை காலங்கள்ல எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒரு பிரியாணி சாப்பிடும், இல்ல இந்த மாதிரி பொங்கல் செஞ்சு சாப்பிடுறது. ஆஹா, சக்கரை பொங்கல் வந்து அதுல ஸ்வீட்டு கூட போட சில சமயம் மறந்துருப்பாங்க. ஆனாலும் எல்லாரோடும் சேர்ந்து சாப்பிடும் போது அந்த சந்தோஷம் இருக்கு பாத்தீங்களா? அதுல எப்படிங்க பலவீனப்பட முடியும்? இந்த எதிரணியில பலவீனம் சொல்லிட்டு உட்கார்ந்தோம்ல, அவங்க கண்ணுல தெரியுது பாத்தீங்களா, ஐயோ நம்ம எப்படி இருந்தாலும் தோக்க போறோம், நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம சொல்றது செல்ல போறது இல்ல. ஆஹ் நம்ம நடுவரே அழகா ஆரம்பத்துல சொன்னாரு பாத்தீங்களா, நான் எப்படி இப்ப எங்க பெரியப்பாவை பத்தி பேசணும்னு நினைச்சேனோ அவர் என் மைண்ட் வாய்ஸ் அவர் கேட்ச் பண்ணிட்டாரு போல இருக்கு. அவரும் அழகா அவங்க பெரியப்பா பத்தி பேசினார். இதுதாங்க நடக்குது நிஜமாவே. பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தடவையும் இந்த மாதிரி பண்டிகைகள் வரும்போது ஃபர்ஸ்ட் நம்ம எதிர்பார்க்கறது என்ன, முன்னாடி எல்லாம் நடுவுல கூட டிவி பாக்க பாக்குறதுக்காக உட்கார்ந்துடுவாங்க, அதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்ப அதெல்லாம் கிடையாதுங்க. எல்லார் கையிலயும் போன் வந்ததுனால டிவி பாக்குறதே நிறைய குறைஞ்சு போயிடுச்சு. போன்ல என்ன பார்ப்பாங்க, இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து எங்க போகி கொண்டாடுறாங்க, எங்க பொங்கல் கொண்டாடுறாங்க, எப்படி ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயம், ஒரு சைக்கிள் மிதிக்கிறது.
ஒரு அந்த ஆத்தோ வந்து கதை பேசுறது, இந்த மாதிரி ஒரு சின்ன அந்த உறவுகளோட அதை கொண்டாடும் போது இருக்கிற சந்தோஷம். அதனால உறவுகள் எப்பவுமே பலம் தான் படுத்துமே தவிர பலவீனப்படுத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி பிக் பாஸ் பிக் பாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஷோ, இதுல எவ்வளவோ பேர் பங்கேற்கிறாங்க. ஒரு ஒரு சீசன்லயும் பாத்தீங்கன்னா இருபது இருபது பேர் இருபத்தோரு பேர் வந்து பங்கேற்கிறாங்க. அவங்க எல்லாரும் நிறைய சண்டை போட்டுப்பாங்க, அடிச்சுப்பாங்க, எல்லாம் படிப்பாங்க. ஆனா இந்த மாதிரி செலிப்ரேஷன் ரவுண்ட்ஸ் வரும் பாத்தீங்களா, அப்ப எல்லாரும் ஒன்னா சேர்ந்து.